பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நம்முடைய தமிழக அரசின் திட்டமான கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் தற்போது செயல்முறையில் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மேல்முறையீடு செய்தவங்க நிறைய பேர் மேல்முறையீடு செய்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் திரும்ப எப்போ வந்து இந்த திட்டத்தின் கீழே பயன் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி எழுந்த வண்ணம் இருந்தது. அதற்கான அறிவிப்பை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்கள் என்றால் இரண்டாம் தர குடிமக்களாகவே இன்றும் இந்த சமூகம் கருதுகிறது. ஒவ்வொரு பெண்ணும் தன்னை இந்த சமூகத்தில் நிலைநிறுத்திக் கொள்ள ஏராளமான போராட்டங்களை எதிர்கொள்கிறாள். ஆண்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் பெண்களுக்கு இயல்பாக கிடைப்பதில்லை. வீட்டிலும் வேலை செய்துவிட்டு வெளியிலும் சென்று தன்னை நிரூபிக்க அவர்கள் இரண்டு மடங்கு உழைப்பை செலுத்த வேண்டியிருக்கிறது. ஆனால் அவர்கள் நடத்திய தொடர் போராட்டங்களும் கருத்தியல் போர்களும் தற்போது அவர்களின் நிலையை மாற்றத் தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக வீட்டில் குடும்பத்திற்காக தனது முழு வாழ்க்கையையும் அர்ப்பணிக்கும் பெண்களை பற்றி இந்த சமூகம் விரிவாக பேச தொடங்கியிருக்கிறது. அதன் விளைவாகத்தான் குடும்ப பெண்களுக்கான ஊதியம், நாங்களும் வேலைதான் செய்கிறோம், ஆனால் அது மட்டும் கணக்கில் கொள்ளப்படுவதே கிடையாது என்று கூறிய அவர்கள் தங்களுக்கான ஊதியத்தை கேட்க தொடங்கியிருக்கிறார்கள். இதை முற்போக்கு இயக்கங்கள், கட்சிகள் வரவேற்று ஆதரவாக குரல் கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் குடும்ப பெண்களுக்கு உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று திமுக கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது வாக்குறுதி அளித்திருந்தது. இதையடுத்து திமுக வெற்றி பெற்று முதலமைச்சராக மு க ஸ்டாலின் பதவியேற்ற நிலையில் கடந்த ஆண்டு அண்ணா பிறந்த நாளை ஒட்டி செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி முதல் இந்த உரிமைத் தொகை குடும்ப தலைவிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டது. இந்த உரிமைத் தொகைக்காக மொத்தம் ஒன்று புள்ளி அறுபத்தி மூணு கோடி பேர் விண்ணப்பித்திருந்தனர். இதில் ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் குடும்ப தலைவிகள் வங்கி கணக்கில் மட்டுமே உரிமைத் தொகை செலுத்தப்பட்டிருந்தது. மற்ற விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன. உரிமைத் தொகை பெற தகுதி இருந்தும் தங்களது விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதாக பலரும் விமர்சனங்களை எழுப்பியிருந்தனர். இதனையடுத்து இரண்டாம் கட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதம் ஏழு புள்ளி முப்பத்தி அஞ்சு லட்சம் மகளிருக்கு உரிமைத் தொகை வழங்கப்பட்டது. தற்போது ஒரு கோடியே பதிமூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி முந்நூறு மகளிருக்கு இந்த உரிமைத் தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இது தவிர மேலும் பதினொன்று புள்ளி எண்பத்தி அஞ்சு லட்சம் மகளிர் உரிமைத் தொகைக்காக மேல்முறையீடு செய்திருந்துள்ளனர். இவர்களுக்கு உரிமைத் தொகை எப்போது வழங்கப்படும் என்ற கேள்வி எழுந்தன.
இதனையடுத்து இது தொடர்பாக முக்கிய அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அதாவது மேல்முறையீடு செய்தவர்களில் தகுதியானவர்களாக ஒன்று புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாகவும் இவர்களின் வங்கிக் கணக்கில் ஜூலை பதினஞ்சாம் தேதி முதல் ஆயிரம் ரூபாய் உரிமைத்தொகை செலுத்தப்படும் என அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்திருக்கிறார். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியில் நடந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் ரெண்டாவது கட்ட தொடக்க விழாவில் பேசிய அவர், மகளிர் உரிமைத் தொகை கேட்டு மேல்முறையீடு செய்தவர்களில் ஒன்று புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு உரிமைத் தொகை July பதினஞ்சு முதல் விடுவிக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மேல்முறையீடு செய்தவங்க மொத்தம் பதினோரு புள்ளி எண்பத்தி அஞ்சு லட்சம், அதாவது பதினோரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் பேர் வந்து மேல்முறையீடு செய்திருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தற்போது தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வர்ற இந்த July பதினஞ்சாம் தேதி முதல் வந்து எல்லோருக்கும் போலவே உரிமைத் தொகை கிடைக்கும் அப்படிங்கிற அறிவிப்பை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த செய்தி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற உறவுகளுக்கும் போச்சு நினச்சின்னா மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.